தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் பொன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா? காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ.
இல்லை.
சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியும் நீ. இறைவா, நீ ஆணையிட தாயே எந்தன் மகளாய் மாற. அரரிராரோ, நான் இங்கே பாட, தாயணி கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் ஸ்வர்க்கமே.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்? என்னடா இப்படி பேய் மாதிரி ரெண்டு பேரும் நைட்ல உட்காந்துருக்கவே மூணு பேரு.
என்னடா நைட் ட்ராவலாக இருக்கா பார்க்குறீங்களா? மூணு பேர். எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, திடீர்னு
இரு வரேன், இரு வரேன். எங்க போறோம் மகி?
தாத்தா வித்துருவாங்க.
எதுக்கு தாத்தா வீட்டுக்கு போறோம்?
போத்த தாத்தா வித்துருவாங்க அங்க விடும்.
தாத்தா வீட்டுக்கு தான் போகணுமா, அடுத்து வந்து இவர் வேறு சேட்டை பண்ணுறாங்க. அங்கே வந்து மஞ்சுக்கு வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கால் பண்ணி, வாடா நாங்கள் ஒத்தையிலாண்டா இருக்கிறோம், கொஞ்சம் நீ வந்து பக்கத்தில் ஒரு 2 நாள்
வலின்னா வந்து பிரசவ வலி கிடையாது, சூட்டு வலி அடிக்கடி வருது.
சூட்டு வலி. நான் சொன்னாலும் கேட்க மாட்டேன் அம்மா.
எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
அது
ஏன்னா மாமா வேற கடையில ஒத்தையாளா இருக்காங்களா, அவ பக்கத்துல யாரும் இல்ல, அதனால யாரு வந்து இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
மாமா சி 2 நாளைக்கு இருங்க, முடிச்சுட்டு அப்புறம் தம்பியோட பிறந்த நாளுக்கு அப்புறம் சேர்ந்து போயிடுவோம்டா வாடா அப்படின்ச்சு. அதான் நைட்டு கிட்டத்தட்ட மணி எத்தனை, எங்கே எத்தனை மணிக்கு எங்கள் அம்மா கூப்பிட்டு எங்களை வர வைக்கிது. இவன் வேற மஞ்சுக்கிட்ட பேசி 11:55, 10:55.
10 10 5 55 11 மணி ஆக போகுது.
ஆமாம் சரி, அதான் சரி அப்படியே நைட்டே போவோம், இவன் தூங்கவும் லேட்டாகும்.
இவன் வேற இன்னைக்கு லேட்டா தூங்கி எந்திரிச்சிட்டானா தூங்கவே மாட்றான்.
இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து நாங்கள் கிரிக்கெட் விளாட போயிட்டோம்.
சரி
அதனால் இப்போ தான் தூங்கி இப்போ தான் எந்திரிக்கிறேன்.
ஒரேடியா போயிடலாம். போயிட்டு நாளைக்கு பேங்க்ல வேற எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே வரலாம்.
ஸோ வேலை இருக்குது.
ஒரு 2 டேஸ் தங்கிட்டு ஒரு சனிக்கிழமை அந்த மாக்கில் வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். எப்படி போகுதுன்னு தெரில, அங்கே நடந்துட்டு இருக்குன்னு எங்களுக்கு தெரில.
நாங்கள் அந்த வீடியோ தான் காமிப்போம்.
காமிக்கிறோம்.
அது மாதிரி டைம் வந்து ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு.
கம்மியா இருக்கு. ஏன்னா பையனாதான் இன்னும் பிறந்துரும். பிறந்து 2 டேஸ் 3 4 டேஸ்ல பிறந்துரும்.
ஆமாம், அதனால சரி நாங்கள் போயிட்டு அங்கே இருந்துட்டு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஓகே,
நம்ம சேனலை புதுசாக யார் பார்க்குறாந்தா அப்படியே கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
அம்மா எல்லாம் தூங்காம தான் இருக்கா இன்னும்.
இங்க இருக்கு. என்ன சோகமா
எங்கள் அம்மா எதுவும் தூங்காமல் இருக்காங்க.
தங்க கட்டி இங்கே வாங்க.
வந்தோடனே எல்லாட்டையும் சொல்லிடுவேன். இது வந்த உடனே என் கையால தான் வந்து சீரக தண்ணி குடிக்கணும்னு வந்து மஞ்சு ரொம்ப வந்து கேட்டே இருந்தா. அவளுக்கு சீரக தண்ணி வச்சு ஆற்றி நான் கொடுக்க போகிறேன். என் சூட்டு வலி தான், சூட்டு வலியாக இருந்தேன். சரி, ஏதாவது சொல்கிறதான், சூட்டு வலியாக இருந்தால் சீரக தண்ணி வச்சு குடித்தா சரியாயிரும், இல்லை அப்படின்னா பிரசவ வலியாக இருந்தால் திருப்பி வலிக்கும் அப்படின்னு சொல்கிற டைலாக் தான். ஆனால் எங்களுக்கு சூட்டு வலி மாதிரி தான் தெரியுது. என்ன பிரசவ வலியெல்லாம் இப்படி வலிக்க வாய்ப்பு இல்லை.
இன்னும் தேதி கிடக்கு. பிரசவ வலின்னா இன்னும் வேர்த்திருக்கும் ரொம்ப.
இன்னும் தேதி இருக்குது. இன்னும் அதான் 10 நாள் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு தெரில. என்ன நடந்தாலும் சந்தோஷம்தான். பக்கத்தில் இருந்தனால டக்குன்னு வர மாதிரி ஒரு இதாயிடுச்சு. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நாங்கள் காமிக்கிறோம். சூடாக வேற இருக்குது, குடிச்சிருவியா?
கொஞ்சம் ஆறட்டும், கொஞ்சம் ஆறட்டும், அப்புறமா குடிக்கலாம்.
வலிக்குதா?
ம்.
தேய்ச்சி விடவா?
ம்.
தேய்ச்சி விடுறேன்டி.
ம்.
இங்கே வலிக்குதா? இங்கே வலிக்குதா? குறுக்குதான் வலிக்குதா?
இருக்குதான்.
பத்தியா உன் தங்கச்சிக்கு வந்து தேய்ச்சி விடுவோம். தங்கச்சி எனக்கு தேய்ச்சி விட்டுச்சா? இங்கே இருந்தா
இப்போ நான் இங்கே இருந்தேன்ல, சொன்னோடனே வந்துட்டேன்.
இங்கே இல்லை.
நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன்.
ஆமாம்.
முதுகு வலி,
அடிவயிறு வலிக்குதா?
முதுகு தான் வலிக்குது. அப்படியே விட்டு விட்டு அடிவயிறு வலிக்குது.
சரி சரி, லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக குடி.
ம்.
என்ன என்ன கேட்ட, என்ன கேட்ட யோசிச்சிட்டேன்.
இல்லை, அவளுக்கு முடியலையான்னு கேட்டேன்.
ஆ
எனக்கு வயிற்று வலி வந்துருச்சு.
மஞ்சுக்கு வலிக்குதுன்னா இவளுக்கு வலிக்கிறவா தான் வயிற்று பிடிச்சிட்டு.
எனக்கு அடுத்து பிரசவ வேதனை.
நாங்கள் நைட்டு 1.5 மணி நேரம் தான்மா. நைட் டிராஃபிக்கே இல்லாமல் கரெக்டாக 1.5 மணி நேரம் வந்து. யாரா அது? யாரு?
ஆனிச்சா?
தூங்கலையா அவ?
யாரு?
இவளும் தூங்கல. அத்தாச்சி என்ன பண்றா பாரு.
அந்த அத்தாச்சி டான்ஸ் ஆட போகிறாங்க.
டான்ஸ் ஆடலாம்.
நீ பாட்டு எடு, நீ பாட்டு எடுத்து கொடு, ஆடு. விஜய் பாட்டு எடு, வயசு விஜய் பாட்டு எடு. ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடு. எனக்கு நேரம் ஆகுது.
சூட்டு வலி வரதான் செய்யும்.
என்ன பண்ணுறதுனே தெரியல, எங்கேயும் போக முடியல, வலிக்கு வலிக்குது சொல்கிறான்.
டேட் என்ன 3 நாள் இருக்கா, 2 நாள் இருக்கா?
இன்னும் 10 நாள்
இன்னும் 10 நாள் இருக்கு சரியா? அப்போ பிறந்துடும்.
பிறக்க.
17 சொன்னாங்கன்னா இப்போ 7 இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்குடா. 10 நாள் இருக்கா? நாங்கள் அந்த 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் பார்த்து போயிடுவேன்.
இவ மாசமா இருக்கலாம் இல்லையோ, நான் தான் இப்ப மாசமா இருக்க மாதிரி சூட்டு வலி தாங்க முடியாம இருக்கேன்.
என்னடா வைக்கிற? என்ன என்ன வைக்கிற?
சீ.
முடியல.
டீ கடைச்சாங்க. பால் இருக்காது தம்பிக்கு.
எங்க
என்ன பண்ணுறா? பால் இருக்காதா?
ஏ தம்பிக்கு பால் இருக்கா?
பால் டப்பால எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஐயோ, நான் வைக்காம எல்லாத்தையும் ஊத்திட்டேனே.
என்ன ஊத்திட்டா? பால் இருக்கு, பால் கொண்டு வந்துருக்கோம்லடா. ரெண்டுலயுமே சீனி போட்டியா?
ம்.
ஏன்டா? தம்பிக்கு இந்த இதை மாட்டணும் அந்த இடத்துல போய். வாங்க.
ஊசியா அது?
இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு பாப்போமா? அவளுக்கு விட்டு விட்டு தான் வலிக்குது, ரொம்ப வலிக்கலை.
எதுக்கு அது?
சின்னதாக போட்டிருக்கால, அதை பெருசாக கிடக்குன்னு பார்த்தேன்.
மகி என்ன பண்றீங்க? டான்ஸ் ஆடுறீங்களா?
பாட்டு
மயமா அத்தைக்கு வயிறு வலிக்குது, நீ ஆடிக்கிருக்க.
சரி.
ஆஸ்பத்திரி போமா?
அவளுக்கு என்ன தெரியும்?
மயி மயி
ஆஸ்பத்திரிக்கு
அவளுக்கு என்னடா தெரியும்?
மயி, அத்தைக்கு வயிற்று வலிக்குதாண்டா.
குட்டி பாப்பா வரப்போகுது.
காத்தாடி எடுத்துக்காங்க.
ஏ அமர்த்திருங்க.
ஆ
ஆஃப் பண்ணு காத்தாடிய.
இதுல ஏறுறா, இதுல ஏறுறா.
நீ என்னடா ஆடிக்கிருக்க? மேல அதுல போட்டு காத்தாடி ஆஃப் பண்ணுங்க.
ஏம்மா ராமா.
விட்டு அவன் பாரு, ஏன் விட்டா?
அது என் மகட்டு.
மஞ்சு வந்து
காலை டிஃபன் ப்ரிப்பரேஷன்.
காலை டிஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, மலை செஞ்சு வச்சு எனக்குள்ள எல்லாத்தையுமே டெக்கரேஷன் பண்ணிக்கிருக்காங்க.
இடியாப்பம் போட்டோம். இல்லை, இது வந்து மிச்ச மாவு அதுக்குள்ளே போட்டு இனி அரைக்க முடியாது. அதனால உருண்டை உருட்டி வச்சுருக்கோம். பாதி வாய்க்குள்ள போட்டுருக்கோம்.
மலை செதுக்கி இருக்கு பாருங்க.
எவ்வளோ அழகா நான் பண்ணியிருக்கேன்.
எப்படி வந்து ஒரு மலை எப்படி செதுக்க முடியுமோ அந்த மாதிரி இடியாப்பம் எப்படி இந்த மாதிரி செஞ்சு யாராவது நீங்க பார்த்துருக்கீங்களா?
குறை சொல்றதுக்கு தான் என்னைக்குமே நொண்ணி வந்திருக்கு.
எப்படி?
நான் வந்து எவ்வளோ அழகா பண்ணியிருக்கேன் இடியாப்பம்.
ஆமா, இங்க இருங்க, எப்படி மலை செதுக்கியிருக்காங்க. இங்கேருந்து இங்க இருங்க, இங்கேருந்து ஏறி இப்படி நடுவில் வந்து பள்ளம், பள்ளத்துல இருந்து இந்த சைடு ஏறி இறங்கிடல.
பூ போல என்னைக்குமே ஏற்றத்தோட இருக்கணும் அப்படின்னு நான் வந்து பண்ணியிருக்கேன். நல்ல எண்ணத்தோட தான் நான் பண்ணியிருக்கேன்.
நல்லா இருக்கு. இங்கிட்டு தேங்காய்
தேங்காய் பால் எடுக்கணும்.
பால் எடுக்கணுமா? ராமா, உன் தங்கச்சி மலை செஞ்சிருக்கு பாத்தியா? இந்த
பைத்தியக்காரியா பார்த்தீங்களா?
ஒரு அண்ணனுக்கு பாசமா செஞ்சு கொடுக்குறேன். என்னடா நீ இப்படி சொல்ற? என்ன?
கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, ஓகே டன். சமைங்க சமைங்க.
ஓகே, வச்சுட்டு வந்து நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
அவ்வளோ Okay done. Hi அம்முக்குட்டீஸ், இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து நைட்டு வந்து எத்தனை மணிக்கு ராமா கிளம்பி வந்தோம்?
10:55. 11 மணிக்கு.
10:55க்கு வந்தோம். 11 மணிக்கு
12:30க்கு கீரமங்கலத்துல இருந்தோம்.
12:30க்கு வந்தால் 12:45க்கு மேலே ஆயிடுச்சு.
12:30க்கு தான் வந்தோம்.
நான் திடீர்னு வந்தோம். இவளுக்கு வந்து டெலிவரி ஆயிரும்னு நினச்சோம்.
எனக்கு அப்படித்தான் வரணும். அது லேட் ஆகும், லேட் ஆகும்.
அதுக்கடுத்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்கும். வலிக்கு இப்பயே வலிக்குதுன்னு தான் சொல்லுவா. அதனால கொஞ்சம் சரி. ஆனால் இப்போ வந்து என்னைய பொறுத்தல வந்து
100% பிறக்காது.
ஆமாம், கொஞ்சம் வயிறு டைட்டாக தான் இருக்குது, லூஸ் ஆகணும் வயிறு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு என்னமோ ஒரு 5-6 நாள் ஆயிரும் மேலே அப்படின்னு தான் தோணுது. அது என்னன்னு தெரில, அது வந்து உள்ள இருக்க ஜீவன்ட்ட தான் கேட்கணும் எப்படி என்ன ஏதுன்னு. ஓகே அம்மா குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து எப்போ குழந்தை பிறக்கும், என்ன குழந்தை பிறக்கும், என்ன டேட் சொல்லியிருக்காங்க அப்படி இப்படின்னு கேட்டே இருந்தீங்க. அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இன்னொன்று டாக்டர் ஒன்று சொல்லியிருக்காங்க. அது பெரிய ஒரு ஷாக்கிங்கான நியூஸு. அதையும் நான் கூடிய விரைவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். என்னடி அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான்.
ம்.
கண்டிப்பாக இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்துறோம்னா நீங்கள் எங்கள் ஃபேமிலி மாதிரி, அதனால உங்ககிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறதுக்காண்டி தான் நாங்கள் இருக்கோம். கண்டிப்பாக வந்து ஒன் பை ஒன்னாக அது எல்லாமே வருது. இங்கே பாருங்க, அது ரெண்டையும் பாருங்க.
நீ வந்த
ஏய் வா வைஷு.
அவ இப்பதான் தூங்கி எழுந்திரிச்சு அவளை வர சொல்லி விளையாட சொல்றான், விளையாட மாட்டேங்கிறா.
அவ தூங்கி எழுந்திரிச்சு அந்த சோம்பேறித்தனத்தோட இருக்கா, அப்படியே சோகமா இருக்கும் அந்த மாதிரி இருக்கா.
போட்டுருவாங்களா? இங்க இரு, ஏய்
ஏய் ஏய், அப்புறம் எதுக்கு அவளை கூப்பிடுற?
வயசு, நீ தூங்குமா வயசு.
அவன் என்னென்ன பண்றான் பாருங்களேன். ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். இந்த வரேன் பாருங்க ஒருத்தன்,
அங்க எங்க அடிக்க போறான்.
இந்த குட்டி ஜான் என்ன பண்ண போறான்னு தெரியல.
எங்க பிள்ளை அமைதியா இருப்பான், பொம்பளை பிள்ளை.
வந்து அவளை கூப்பிடுறேன், ஆனா அவளை ஏற விட மாட்டேன். இப்படிதான் எல்லா வேலையும் பண்ணுவேன். ஓகே நம்ம குட்டீஸ் ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நிறைய அப்டேட் உங்களுக்கு வந்துட்டே இருக்கு. நிறைய நிறைய வீடியோஸ், இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே வருது. மிஸ் பண்ணாம பாருங்க. பாய்.